ஆர்டிஐல கேளுங்க நாங்க சொல்றோம். நீங்க ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு தான் சொல்றோம். நீங்க ஆர்டிஐல கேளுங்க. ஆர்டிஐல கேட்டாதான் உங்களுக்கே தெரிய வரும். இன்னைக்கு நீங்க தமிழகத்திலே நடத்தக்கூடிய இந்த ஆட்சியானது மத்திய அரசாங்கம் தரக்கூடிய கடன் கடனை வைத்துதான், நீங்க கடன் வாங்கி கடன் வாங்கி தான் இங்க கவர்மெண்டே நடத்துறீங்க அப்படிங்கிற உண்மை அப்பதான் உங்களுக்கு புரியும். ஏன்று கேட்டால் உங்களை நிர்வகிக்கக்கூடிய அதிர அதிகாரிகள் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு மாநில அரசாங்கம் இயங்கக்கூடியது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கம் இருந்து பெறக்கூடிய நிதியிலிருந்தும் வாங்கக்கூடிய கடனிலும் இருந்து மட்டும்தான் இங்க அரசாங்கம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா நீங்க கொடுக்கக்கூடிய சம்பளம் முதற்கொண்டு கடன்ல மட்டும்தான் வந்து இந்த கவர்மெண்ட் ஓடுதே தவிர இந்த கவர்மெண்ட் வென்டிலேட்டர்ல படுத்திருக்கிறதே சிஎம்க்கு தெரியவில்லை. இப்ப வென்டிலேட்டர்ல படுத்திருக்கு, அதுக்கு உயிர் கொடுத்து மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்றால் அதுக்கு இங்க ஆட்சி மாற்றம் தேவை. அந்த ஆட்சி மாற்றத்துக்காக தான் இன்று அனைத்து எதிர்கட்சிகளும் ஒன்று கூடி, அதாவது திமுக போக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் ஒன்று சேர்ந்து ஒரு பலமான கூட்டணி அமைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியாக ஒன்றாக இருந்து எப்படி மதுராந்தகத்துல வந்து நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலே இங்க இருக்கக்கூடிய இந்த ட்ரக் மாஃபியா கழகம் நீக்கப்பட வேண்டும் என்று கூறினாரோ அதே அடிப்படையிலே அதே வரிசையிலே நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஆஹ் தமிழகத்திலே ஏற்படுத்துவோம்.